நிறுத்திட்ட.
இதுக்கு மேல என்கிட்ட பலம் இல்லப்பா, என்ன பண்ற? ரொம்ப பசிக்குது. மீல்ஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அச்சோ, அவர் கண்ணுல பட்டு
நானே போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வரட்டுமா?
பர்ஸ் என் பாக்கெட்டுக்குள்ள இருக்கே.
அச்சோ.
ஹலோ, ஒரட்டா கோல இருந்து வந்திருக்கேன். மகாரா சார், என்ன பண்றது? ஏதாவது ஐடியாவை யோசி. ஐடியா வந்துருச்சு ஷின்சான்.
என்ன காட்டுங்க, சொல்லுங்க.
ஹலோ
சார், இந்த பக்கம் வாங்க.
முரளி வாப்பா. இன்னைக்கு காலைல இன்னைக்கு பாப்பா ஸ்கூல்ல மீட்டிங்ப்பா, பேரண்ட்ஸ் மீட்டிங்கு.
ஒரே ஒரு நிமிஷம், கொஞ்சம் இந்த பக்கம் வர முடியுமா சார்?
நான் உலக
அதனால ரெண்டு பாப்பா ஸ்கூலுக்கும் போயிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சுப்பா.
மன்னிச்சுக்கங்க, என் பையன் எனக்கு முடி வெட்டிட்டு இருக்கான், அதனாலதான் இப்படி முட்டிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
அதான் இன்னைக்கு live லேட்டா போடுறேன், எதுவும் நினச்சிக்காத.
ஆமா ஆமா.
சாப்பாடை நீங்க எங்கேயே வச்சிடுங்களேன். வைக்கிறேன்.
சாப்பிட்டியாப்பா?
தப்பா எடுத்துக்கலன்னா காசை நான் நீங்க திரும்ப வரும்போது கொடுக்கலாமா?
அப்படியாம்மா? ஆமாப்பா.
இப்ப உள்ள போய் காசை கொடுக்கணுமா?
நீங்க காலைல கா மேரேஜ் போயிட்டு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வீட்டில் இருந்தேன்.
சரி.
அதுக்கப்புறம் சின்ன பாப்பா ஸ்கூலுக்கு மீட்டிங் போயிட்டு, அப்புறம் பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து இப்போதான் வேறு எல்லாம் ச- சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஸ்பெஷல் மீல்ஸ், ஸ்பெஷல் மீல்ஸ், நல்ல சாப்பாட்டை நான் சாப்பிட போறேன். Special meals.
மதியம் ச சாப்பிட கூட இல்லை, சாப்பிடவே நேரம் இல்லை, சமைக்கவே இல்லை.
என்னம்மா நீங்க சாப்பிடலையா?
ஒரு ஆளுக்காக என்னத்த சமைக்கிறதுன்ட்டு சமைக்கவே இல்லை.
உட்கார்ந்துகிட்டு எப்படி என்னால சாப்பிட முடியும்?
அப்படின்னா உங்க சாப்பாட்டையும் நானே சாப்பிட்டுக்கிறேன்ப்பா.
இப்போ நைட்டுக்கு தான் சரி. பிள்ளைங்க தான் சமைச்சிருப்பா, அதுங்கள என்ன ஒரு ஆளுக்கு என்ன
என் சாப்பாடை சாப்பிடுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா?
இப்ப நான் வேற என்னதான் பண்றது, ஏதாவது சொல்லுங்க.
சமைக்கிறதுன்னு பட்டினி தான். நேத்திக்கும் அப்படிதான் சாப்பிடல, இன்னைக்கும் அப்படிதான் சாப்பிடல.
எனக்கும் என்ன செய்யறதுன்னு ஒன்னும் புரியல.
லைக் போட்டவங்களுக்கு நன்றி.
ஏய் ஷின்சான், என்ன தனியா சாப்பிட ஆரம்பிச்சிட்ட?
சாப்பிட்டீங்களா? சாப்பிடலப்பா. இனிமேல் நைட்டு தான்ப்பா சாப்பிடணும்.
நான் இங்கதானே இருக்கிறேன், எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாம்ல, அவ்வளவு என்ன அவசரம்?
நீ காலைல கல்யாணத்துல சாப்பிட்டதோடு சரி. மதியம் ஒரு ஆளுக்கு எங்க சமைக்கிறது, சமைக்கவே இல்லைனா.
ஸ்பெஷல் மீல்ஸ பார்த்ததும் ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா, அதான்.
சரி சீக்கிரம் போ, நம்ம கராஜ்ல இருந்து இந்த வண்டியை வச்சுதான் ஆயிடணும்னு நினைக்கிறேன்.
இப்போதான் நைட்டுக்கு இட்லி ஊற்ற போறேன். சட்னி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் இப்போ. ரெடி பண்ணி வச்சா பிள்ளைங்க வர டயத்துக்கு ஊற்றிக்கலாம்.
ஷின்சான், எனக்கு உதவி செய்.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொண்டு வரேனாப்பா.
சரி சரிப்பா, சாப்பிட்றப்பா.
சூடா இருக்கும் போதே சாப்பிடலாம், அப்பதான் இது நல்லா டேஸ்டா இருக்கும்பா.
நீ சாப்பிட்டியாப்பா முரளி?
ஆ, என்னை இப்படி கெஞ்ச விடுறியே ஷின்சான். நீ உதவி செய்யலனா என்ன, நானே போய் அதை எடுத்துக்கிறேன்.
சுப்பு வாங்க. யார் போட்ட லைக் அது?
அவரால இதை கழட்ட முடியும், மறுபடியும் மாட்ட முடியுமா?
நீங்க தான்.
எனக்கு என்னமோ தோணல. பாவம் ஹிமாவாரி, அவளுக்கு வண்டியே இருக்காது.
நீங்களும் முரளியும் போட்டது.
அவரால உன் வண்டியை சரி பண்ணவே முடியாது. சுக்கு நூறா உடைச்சிட போறாரு பாரு.
சாப்பிட்டேம்மா. ஓகே. அம்மாட்ட பேசுனியாப்பா? அம்மா பேசுனாங்களா?
மிச்சியோட சைக்கிள் இந்த பக்கம் போகாத நினைக்கிறேன்.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க.
நீ கவலைப்படாத ஹிமாவாரி, இதை நான் சரி பண்றேன். ஹிமாவாரி, ஏன் அது மேல உட்கார்ந்துகிட்டு இருக்க? என்னோட ஸ்பெஷல் மீல்ஸ் விடமாட்டேன், விடமாட்டேன், எப்படியாவது அதை காப்பாத்துவேன்.
ஏனம்மா அழகு தேவதைக்கு மாலை வணக்கம். மாலை வணக்கம் சுப்பு. பேசிட்டாங்க அம்மா நீங்க சொன்ன மாதிரி. அதான் நான் சொன்னேன்.
பெரிய முயற்சி தான் போதும்.
ட்ரெஸ் அழகா இருக்கு.
நீங்க தப்பிச்சிட்டீங்க பாருங்க.
Thank you thank you Subbu.
ஆ, ஆமா ஷின்சான், நான் விடுதலை ஆயிட்டேன்.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் போட்டவங்களுக்கு நன்றி.
எதுக்கு அழறீங்கப்பா?
ஆமா, என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஹிமாவாரி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே. நல்ல வேளை சூப்புக்கும் ஒண்ணும் ஆகல. சரி வாங்க, நாம நல்லா சாப்பிடலாம்.
வலிக்குதியா?
இல்ல இல்ல, வலிக்கவே இல்ல, நல்லாதான் இருக்கேன்.
பூ அழகு. Thank you.
Soup, அச்சச்சோ, சூப்பு விழக்கூடாது, என் சூப்பு.
நல்ல வேளை சூப்பு தப்பிச்சது. நான் மறுபடியும் மாட்டிக்கிட்டேனா?
கரெக்டா சொன்னீங்களே நீங்க,
இது ஸ்பெஷல் மீல்ஸா? ரொம்ப சூப்பரா இருக்கு.
அது எனக்காக வாங்குனது.
கரெக்டா சொன்னீங்களே.
அது உங்களுக்காக பரிசு கிடைச்சது.
அப்புறம் நானும் ஒரு அம்மா தானேப்பா. அப்புறம் என் பிள்ளைங்க பண்ற சேட்டையெல்லாம் பாக்குறோம்ல, அதே மாதிரிதான் என் பொண்ணு பண்ணுவா.
சொல்லவே இல்ல. என்கிட்ட நீ கேட்கணும்னு நினைச்சேன்.
என்னை இங்க இருந்து விடுதலை பண்ணு, அதுவே போதும்.
முதல்ல இதை சாப்பிடு.
ஏதாவது பண்ணிட்டா அப்படி திட்டிட்டேன்னா மறுபடியும் வந்து அவள் அவள் பேசாம இருக்க மாட்டா.
சூப்
அதனால இது மாதிரி பண்ணிதான் என்கிட்ட காம்ப்ரமைஸ் ஆவா.
ஸ்பெஷல் மீல்ஸ் ரொம்ப சுவையா இருந்துச்சு.
அவ சே அவ அது மாதிரி பண்றப்ப அப்படியே மனசு அப்படியே ஆறி போயிடும். அதனால நானும் அந்த ஸ்டேஜ்ல தான் நான் இருக்கேன். என் பொண்ணுங்க பண்றது தெரியும்ல.
ஸ்கூலுக்கு போயிட்டு போறாங்க.
சுப்பு ஹேர் முன்னாடி போட்டு பூவை தெரியுற மாதிரி இருந்தால் இன்னும் அழகா.
குட் மார்னிங்.
அப்படிங்களா? ஓகேங்களா?
ஷின்சான் எங்க ஆளை காணோம்? மேடம், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. கொஞ்ச நேரத்துல அவன் ஸ்கூலுக்கு வந்துடுவான். என்ன இன்னும் அவன் தூங்கி எந்திரிக்கலையா? ஆமா. சரி வாங்க கிளம்பலாம்.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. ஓகேவா சுப்பு? சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா சுப்பு? இன்னைக்கு என்ன டியூட்டி ஃப்ரீயா? இன்னைக்கு இந்த நேரத்துல லைவ்ல வந்திருக்கீங்க, இந்த நேரத்துல வர மாட்டீங்களே, பிஸியா இருப்பீங்களே.
ஐயா ஜாலி, இப்ப கண்ணு பளிச்சுன்னு தெரியுது.
கரெக்ட். ஆமா,
என்னாச்சுமா உங்களுக்கு இப்படி உட்கார்ந்துருக்கீங்க? இந்த மாதிரி டெய்லி லேட்டா எழுந்திருக்கிறதுனால உன்னால school பஸ்ல போக முடியறது இல்ல ஷின்சான்.
இப்போதான் அழகா இருக்கீங்க. Thank you.
இப்ப இது என்ன பெரிய பிரச்சனையா? சரி சரி, இப்ப இதெல்லாம் நீங்க பெரிய பிரச்சனையா பேசிட்டு இருக்காதீங்க.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க.
எனக்கு பசிக்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வாங்க.
புதுசா வந்தவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்ப நீயே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு போ. எங்க இருந்து போறது? அடிச்சடியில மண்டை கலங்கிருச்சு எனக்கு. உனக்கு எதுவும் இல்ல ஷின்சான். ஏன் இப்படி பண்ற ஷின்சான்? உன்னால தேவையில்லாம ஸ்கூல் பஸ்ஸுக்கு நாங்க ஃபீஸ் கட்டிட்டு இருக்கோம். சீக்கிரம் எழுந்திருச்சு ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகலாம்ல. ஏன் இப்படி பண்ற ஹீமாவாரி? நான் எதுக்கு ஹீமாவாரி கிட்ட பேசணும்? உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் ஷின்சான். எப்படி இருந்தாலும் நீ ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும். ஒழுங்கா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடு. சரிங்கம்மா. உன்கிட்ட பேசிட்டு இருந்தா லஞ்ச் ரெடி பண்ண முடியாது. எங்க அம்மா ஏன் என்ன எப்ப பார்த்தாலும் கொட்டுறாங்க? அம்மா கொட்டுறது இருக்கட்டும், நாம ஆக்ஷன் காமெடி மசாலாவை கொட்டுவோம்.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க.
நானே பெரிய தில்லலங்கடி, நீ என்னைய வந்து மேய்ச்சிட்டு இருக்கியா? வாங்க. அடேங்கப்பா, ஒரு வழியா நம்ம நிம்மதியா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட முடியும்னு நினைக்கிறேன். இங்க உட்கார்ந்தா உன்னால என்ன பண்ண முடியும்?
இங்க பதிலே காணும். சுப்பு லைவ்ல இருக்கீங்களா இல்லையா?
எப்படி உன்னை ஏமாத்துன பார்த்தல?
டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிடக்கூடாதுன்னு உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன்? ஓகே, நான் லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன். சரி வா, நான் உன்னை ஸ்கூலுக்கு விட்டுட்டு வரேன். நானும் சமத்தா என் ட்ரெஸ் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேம்மா.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க.
ஓகே, ஹேண்ட்கர்ச்சீஃப் எடுத்துட்டியா? இருக்கு. டிஷ்யூ இருக்கு. சுசாகா மேடமோட புக் அது கூட இதோ இருக்கு. ஓகே, நாம கிளம்ப.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. புதுசாக வரவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இருக்கிறவங்க லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கீங்களா? லைக் போட்டு உள்ளவங்களுக்கு நன்றி. கமெண்ட் பண்ணுங்க லைக் போட்டவங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. லைக் வருது ஆனால் கமெண்ட் வரலையே. திரும்ப கட் பண்ணி கூப்பிடவா ஃப்ரெண்ட்ஸ்? டவர் இல்லை போல இருக்கு. கட் பண்ணி திரும்ப லைவை கூப்பிடுறேன். ஒரு கமெண்ட் கூட வரல, லைக் மட்டும் வருது.